அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். என்னுடைய சமுதாய மக்களுக்கு சிரமமாக இருக்கும் என்று இல்லாவிட்டால் ஒவ்வொரு தொழுகைக்கும் பல் துலக்குமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் எண்ணூற்று எண்பத்து ஏழு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒலு செய்வதற்கு முன்பாக பல் துலக்கிக் கொள்வது நபி வழி என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இதை ஒருவர் செய்யாவிட்டால் எந்த குற்றமும் இல்லை, செய்வது நன்மைக்குரிய செயல். ஆனால் இதன் அவசியத்தை நமக்கு உணர்த்தும் விதமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமுதாய மக்கள் இதை ஒரு சிரமமான செயலாக கருதுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் அதை நம் மீது கடமையாக்காமல் விட்டிருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். கடமையாக்கும் அளவிற்கு, கட்டளையிடும் அளவிற்கு இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நற்செயல் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு முன்பாகவும் ஒலு செய்வதற்கு முன்பு நாம் பல் துலக்க வேண்டும். எந்த அளவிற்கு இது பற்றி ஹதீஸுகளில் நமக்கு வழிகாட்டுதல்கள் வந்திருக்கின்றன என்பதை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்குவார்கள், பிறகு உலு செய்வார்கள் என்ற வாசகம் இடம்பெற்றிருப்பதை காணலாம். உலுவில் பல் துலக்குதல் என்பது ஒரு அம்சம் அல்ல. ஆனால் ஒலு செய்வதற்கு முன்பு பல் துலக்குவது நபி வழி. சிலர் ஒலுவின் பொழுது வாய் கொப்பளிக்கக்கூடிய அந்த செயலை செய்யும் பொழுது பல் துலக்குவார்கள். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் ஒலு செய்வதற்கு முன்பாக பல் துலக்க வேண்டும். பல் துலக்கிவிட்டு அல்லாஹுவின் பெயரை கூறி ஒலு செய்ய துவங்க வேண்டும் என்ற அளவிற்கு பல் துலக்குதல் என்ற செயல் நமக்கு வலியுறுத்தி வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.